அனைவருக்கும் வணக்கம் ஆஸ் யூஸ்வல் நான் கோயம்புத்தூர் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் அண்ட் வருஷத்துக்கு ரிலீஸ் ஒரு பத்து தடவை வந்து போகிறேன் அண்ட் திஸ் டைம் இட்ஸ் அ ஃபர்ஸ்ட் டைம் ஃபார் தேம் ஸோ அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கடை ஆல்ரெடி திறந்து வச்சுருக்காங்க தெலுங்கானாவில் ஆந்திராவில் கர்நாடகாவில் அண்ட் இதுதான் அவங்களோட முதல் கடை தமிழ்நாட்டில் அண்ட் அதுவும் கோயம்புத்தூரில் தான் ஆரம் ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ ஆல் த பெஸ்ட் டு யூ பிரியங்கா அண்ட் யூ மிஸ்டர் ரவி அண்ட் ஐ விஷ் யூ ஆல் த சக்ஸஸ் அண்ட் பார்த்தா ரொம்ப அழகாக தான் இருக்குது கோல்டு இல்லைன்னு சொல்ல முடியாது என் கண்ணுக்கு அப்படி தெரியல அண்ட் இப்போ கோல்டோட வில பார்த்தா பயம் ஸோ ஐ திங்க் இட்ஸ் அ வெரி வைஸ் டிசிஷன் டு மேக் சட்சேட் கோல்டு ஜுவல்லரி அண்ட் வரும்போது ஒரு கிட்ஸ் செக்ஷனோ நான் பார்த்தேன் ரொம்ப அழகாக இருந்தது அண்ட் பயங்கரம் இனோகிரல் ஆஃபர்ஸ் வச்சிருக்காங்க ஒரு லட்சத்துக்கு வாங்கினா ஐம்பதாயிரத்துக்கு ஃப்ரீ ஜுவல்லி In the madri offers, I am working and I So I hope the people of Coimbatore in the offer nalla exploit panuanga and uh, looking forward to seeing your show in Chennai Thank very soon. You. Thank you so much. Thank you. And this offer is only till November 30th. This year the this is just to ah, get inaugural the inaugural offer support. only, <laughs> and uh, just to get people offer. I know it's a lot, Can just people are or achieve they experience our product, they will come back.

அதை பத்தி இப்போ எதுக்குங்க எனக்கு நிஜமாவே எனக்கு நான் என் படம் மூலமா நான் பிஸியா இருந்திருக்கேன் ஸோ எனக்கு இந்த விஷயம் பத்தி ஒண்ணுமே தெரியல அப்கமிங் மூவிஸ் இப்போ வருதே நெக்ஸ்ட் வீக் நவம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு மாஸ்க் ரிலீஸ் ஆகுது இட்ஸ் என்னோட முதல் படம் ஆஸ் கோப்ரொடியூசர் கவிந்தா ஹீரோ வெற்றி சார் மென்டோர் பண்ணியிருக்காரு புது டைரக்டர் ஜிவி பிரகாஷ் மியூசிக் நல்லா வந்திருக்கு ஜாலியான பாੜ எல்லாரும் கண்டிப்பா போய் திரையில எல்லா பொண்ணும் நகை வாங்கி வைப்பாங்களே. அதெல்லாம் ஒரு கேள்வியா இல்ல கண்டிப்பா எல்லார் அந்த ஒரு ஒரு இது இருக்கு. நகை பார்த்தாலே ஒரு வீக்னஸ். முதல்ல ஒரு ஆல்பம் இல்லை. Thank you. Thank you. Thank you. <laughs> ah, he's Such, such a big. Bike. <laughs> such a big